அனைவருக்கும் வணக்கம். மக்களே, நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை பார்த்து பார்த்து, அதாவது உன்னிப்பாக ஒவ்வொரு உணவுப் பொருளையும் நாம் வாங்கி அதிக அளவு விலை கொடுத்து வாங்கும் பொழுது சற்று யோசித்து சற்று கவனமாக வாங்கி பயன்படுத்த வேண்டும். என்னவென்றால், எக்ஸ்பைரி டேட் என்று சொல்லவில்லை, அதுவும் பார்க்க வேண்டிய ஒன்றுதான். ஆனால் மேனுஃபேக்சரிங் டேட் அதுவும் பார்க்க வேண்டிய ஒன்று தான். ஆனால் அது என்ன உணவு, எதில் உற்பத்தி செய்யப்படுகிறது என்று பேக்கிங்கில், அதாவது பாக்கெட்டில் உள்ள ஸ்டிக்கரில் இருக்கிறதா என்று கவனியுங்கள். அப்படி இல்லை என்றால் கடைக்காரரிடம் கேளுங்கள். அதையும் தாண்டி நாம் நல்ல உணவுப் பொருளை உண்ண வேண்டும் என்றால் நேரடியாக உற்பத்தி செய்யும் விவசாயிகளிடம் கேளுங்கள். எங்களுக்கு இது போன்ற உணவுப் பொருள் தேவை. அதாவது தற்போது கருப்பு கவுனி என்றால் கருப்பு கவுனி எங்களுக்கு அன்றாடம் மருந்தாகவும் உணவாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே கருப்பு கவுனியை எங்களுக்கு தாருங்கள். அதை எப்படி சுலபமான முறையில் உணவாக மாற்ற வேண்டும் என்ற முறையும் சொல்லித்தாருங்கள் என்று கேட்டால் கண்டிப்பாக விவசாயிகள் ஆர்வத்துடனும் ஆரோக்கியமான உணவுப் பொருளை தமக்கு தர ரெடியாக கொடுத்து உதவ ரெடியாக உள்ளனர். இதில் என்னவென்றால், இப்போ கருப்பு கவுனி அரிசியை வேக வைக்க வேண்டும் என்றால் நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுப் பொருள். எனவே அதில் வேக வைக்கும் நேரம் அதிகமாக இருக்கும். அதை மதிப்பு கூட்டல் செய்து, அதாவது கஞ்சி மாவாக அரைத்து கொடுக்கும் பொழுது அதில் சில பொருள்களை கலந்து, அதாவது வாசனைக்காகவும் மற்றும் ஈஸியான செரிமானத்துக்காக வேண்டி சில பொருள்களை கலந்து அரைத்து கொடுக்கும் பொழுது நாங்கள் இப்போது அதை தான் செய்து வருகின்றோம். எனவே அதை கூறுகின்றேன். அப்படி செய்து கொடுக்கும் பொழுது வேலைக்கு செல்லும் மக்களுக்கு ஈஸியாகவும், அதாவது சுலபமான முறையில் உணவுப் பொருளை தயார் செய்து உண்ணும் அளவிற்கு உள்ளது. எனவே மக்கள் நேரடியாக விவசாய கூட்டமைப்புகள் விவசாயிகளை சந்தித்து உணவுப் பொருட்களை பெற்று நோயில்லா வாழ்வை வாழ மீண்டும் மீண்டும் மக்களுக்கு எடுத்துரைக்கின்றோம். இது எங்களை போன்ற விவசாயிகள் மட்டுமல்ல, சமூக வலைதள மக்கள் மட்டுமல்ல, சமூக ஆர்வலர்கள் மட்டுமல்ல, மேடை பேச்சாளர்களும் இதனை பல முறை பல மேடைகளில் பேசி வருகின்றனர். மக்கள் எதையும் கண்டுகொள்ளவில்லை என்ற வருத்தம் விவசாயிகளுக்கு உள்ளது. ஏனென்றால் இதில் எங்களுடைய விளைபொருள் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்ற ஒரு முக்கிய குறிக்கோள். அதில் லாபம் ஈட்டுவதில் எங்கள் ஆர்வம் இல்லை. இருந்தாலும் மக்களுக்கு ஒரு வீரியமுள்ள, அதாவது எந்த உடல் பாதிப்பும் இல்லாத அடுத்த சந்ததிகள் வர வேண்டும், மண்ணில் மனித இனம் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு விவசாயிகள் பயணிக்கின்றனர் என்பதை மக்கள் புரிந்து கொண்டு உணவுப் பொருட்களை நேரடியாக வாங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வளமுடன் வாழ்வோம்.